ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வழக்கமான ஒரு அறிக்கையை எழுதி வச்சுட்டு போய் அறிவாலயத்துல ஒளிஞ்சுக்கங்க. மக்கள் தீர்ப்பை நான் ஏற்கிறேன். நீங்க அறிவாலயத்துக்குள்ள போனதையும் இங்க ஒருத்தர் பனையூர்ல இருந்து வெளியே வருவாரு. ஐயையோ எனக்கு அறிவே வர மாட்டேங்குது, தப்பு தப்பா சொல்ற மன்னிச்சுக்கங்க. நடிகராய் இருக்கும் போதே பனையூர்ல இருந்து வெளியே வராதவரு செவிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் கவர்னரை பனையூருக்கு கூப்பிடுவாரு. கவரு கம்மு, பனையூர்ல என் ஆபீஸ்ல ஒரு ஓரமா உனக்கு ஒரு டேபிள் சேர் தரேன், அங்க உட்காந்து எனக்கு பதவி பிரமாணம் எடுத்து விட்டுட்டு அப்புறம் என் கூட செல்ஃபி எடுத்துட்டு போய்கிட்டே இரு. யோசிச்சு பாருங்களேன், இந்த கருமம் ஒரு வேளை நடந்த தொலை நடக்காது. சரி கற்பனை தானே, சிரிச்சுட்டே போவோம். அந்த பனையூர் பண்ணையாரு அங்க உட்கார்ந்து நின்னுட்டு இருப்பாரு. வழக்கம் போல ஆளுநருக்கு என்ன வேலை, மே அப்படிம்பாரு. உடனே நம்ம பனையூர் சிங்கம் என்ன தெரியுமா சொல்லுவாரு, நீ சொல்றதெல்லாம் நான் சொல்லுவேன் நினைக்கிறியா, டைரக்டர் சொல்றதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஒரு தடவை டைரக்டர் கொடுக்க வேண்டிய அந்த டைலாக முடிவு பண்ணி என்கிட்ட சொல்லிட்டா, அதாவது ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு டைரக்டர் எழுதி கொடுத்த அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரிதான் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் மக்களே, என் ரசிகர்களே, என் தொண்டர்களே, உனக்கு என்ன வேணுமோ அத, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே பண்ணிக்கங்க. உங்க உங்களுக்காக வெளியெல்லாம் வர மாட்டேன். இனி புயல் வெள்ளம் பாதிப்பு அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா எல்லாரும் முதல்லயே பனையூருக்கு வந்து டோக்கன் வாங்கிக்கணும். எந்த பாதிப்புனாலும் பனையூர் தான் உங்களுக்கு. தலைமை செயலகம் இல்ல, நான் மட்டும் இருக்கிற ஆபீஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், போலீஸ், கீலீஸ், அந்த லிஸ்ட் இந்த லிஸ்ட் எதுவும் இருக்காது. எல்லாம் நான் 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 மட்டும்தான். ஜோக்ஸ் அப்பார்ட், சீரியஸா பேசலாமா? கரூர் சம்பவம் அண்ணனுக்கு ரொம்ப துக்கத்தை கொடுத்துருச்சு. அது என்னங்க கரூர் சம்பவம், புரியலையே. இல்ல திமுக ஏதாவது ரோட் ஷோ பண்ணி நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களா விஜய்? இல்ல செந்தில் பாலாஜி ஏதாவது கரூருக்கு நான் வரேன் ஆஹ் ஏழு மணிக்கு மீட்டிங், பன்னெண்டு மணிக்கு மீட்டிங்க அப்படின்னு சொல்லி ஏழு மணிக்கு வந்தாரா விஜய்? அந்த கூட்டத்திலயும் தான் மட்டும் எங்கேயாவது ஹைட்டான இடத்துல பஸ் மேல நின்னு சேஃப்டியா நின்னு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரா? இல்ல ஷூட்டிங் ஏதாவது எடுத்துட்டு இருந்தாரா செந்தில் பாலாஜி? புரியல. ஓடி போன நாய்களுக்கு ஏதாவது விளக்கு வெங்காயம் வேணுமான்னு யாராவது கேட்டு போறாங்க, நான் கேட்கல. ஏங்க விஜய், கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா இல்லையா? நீங்க போன ரோட் ஷோல வந்த கூட்டத்துல உங்களை பார்க்க வந்தவங்க நாப்பத்தோரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதை தெரிஞ்சும் நீங்க பின்னங்கால் பெடனில அடிக்க துண்டை காணோம் துணியை காணோம்னு சென்னைக்கு ஓடுனது யாரு? இந்த லட்சணத்துல இவரை பழி வாங்குறதுக்கு இவரு இவரு யாரு இவரை பழி வாங்குறதுக்கு எப்படி உங்க வீட்லயும் இப்படித்தான் ஏதாவது இலவாயிருச்சுன்னா பதினாறு நாள் யாரையும் பார்க்காம பேசாம போய் வீட்டுக்குள்ள உட்காந்துப்பீங்களா? சிபிஐ விசாரணை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னதும் எங்களுக்கு நீதி கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல, சிபிஐ விசாரணை நீங்களா கேட்டீங்க? கேட்டது பாஜக காரங்க. எந்த பாஜக காரங்க? உங்களோட கொள்கை எதிரியான பாஜக காரங்க. உங்க கொள்கை எது கொள்கை கொள்கை எதிரி இல்ல, உங்க நண்பர் பாஜக காரங்க. அவங்க உங்களுக்காக சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க, கோர்ட்டும் அதுக்கு உத்தரவு கொடுத்துருச்சு, அவ்வளவுதானே. இப்ப அந்த சிபிஐ எந்த இடத்துக்கு வந்தாங்க? யார பார்க்க வந்தாங்க? உங்க இடத்துக்கு உங்களை பார்க்க தானே வந்தாங்க. அவங்க முன்னாடி நின்னுட்டு, சார் அன்னைக்கு கரூர்ல நடந்த அந்த ஷூட்டிங்ல இருந்த ஃபுல் ஃபுட்டேஜ் இதுதான் சார், இந்தாங்க இதுல செக் பண்ணிக்கோங்கன்னு கொடுத்துருக்கலாம்ல. நான் படத்தோட கிளைமேக்ஸ்க்காக எல்லாம் அது பண்ணல சார், ஈவெண்டா தான் ஷூட் பண்ணேன். இந்தாங்க சார், இது அந்த இதுல எல்லாம் இவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு சார், எடுத்துக்கோங்க எடுத்துக்கங்க சார், நான் தப்பு பண்ணலன்னு இதுல தெரியும் அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. அதையெல்லாம் எதையும் கொடுக்காம அதையெல்லாம் எதையும் கொடுக்காம என்ன பேச்சு பேசியிருக்கீங்க விஜய்? ஒரே ஒரு பேச்சை மட்டும் நம்ம பேசலாம், மிச்சம் இருக்கிறதெல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு அவசர அவசரமா ஒரு ஆணையம் அமைச்சு அந்த ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அவசர அவசரமா இந்த அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்து இவரை பத்தி அவ இவரை பத்தி அவதூறு பரப்புனதுக்கு தமிழக மக்களே எதிர்த்து கேட்டாங்களாமா.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம், அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா?
கரூர் சம்பவத்துக்கு அடுத்து தனிநபர் ஆணையம் அமைச்சாங்க. அது அவசர அவசரமா அமைச்சிட்டாங்களா? சரி, அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது, விட்டுறலாம். அடுத்த ரெண்டே நாள்ல அரசு அதிகாரிகள்லாம் அவசர அவசரமா ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி உங்களை பத்தி அவதூறுகளை பரப்பினாங்க. ஏன் சார், நாமக்கல்லுல இருந்து கரூர் வர்றதுக்கு அவசரமே இல்லாம அஞ்சு மணி நேரம் பண்ணீங்கல்ல? எட்டு மணிக்கு கரூர்ல இருந்து கிளம்பி அவசரம் இல்லாம ஆஹ் ஆறு அமர பத்து மணிக்கெல்லாம் சென்னை வந்துட்டீங்கல்ல? சாரி, பன்னெண்டு மணிக்கு. எப்படி இவ்வளவு சாவகாசமா வந்து சேர்ந்திருக்கீங்க சென்னைக்கு? அவசர அவசரமா அரசு அதிகாரிகள்லாம் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, நீ நீங்க எங்க போனீங்க? நீங்களும் பிரஸ் மீட் கொடுத்துருக்கலாமே. ஆட நீங்க ஏர்போர்ட்டுக்கு ஏற போகும்போதே அத்தனை பேர் உங்ககிட்ட கேள்வி கேட்கறதுக்கு தான் நின்னுட்டு இருந்தாங்க, அப்ப பேசிருக்கலாமே. இல்ல அவங்கள திரும்பி கூட பார்க்காம தப்பிச்சு ஓடி போனது அரசு அதிகாரிகளா நீங்களா? பொறுப்பற்றத்தனமா பொறுப்பற்ற மக்களை பொறுப்பற்ற முறையில் கும்பலா கூட்டி வச்சுக்கிட்டு அந்த கூட்ட நெரிசல்ல அந்த மக்கள் இறந்ததை கூட கண்டுக்காம தான் மட்டும் சேஃப்டியா போனா போதும்னு இல்ல, மொத்த கட்சியுமே தனித்தனியா சேஃப்டியா போயிட்டாங்க. ஒத்த ஆள் கூட ஜிஹெச்ல போய் எட்டி பார்க்கல. மொத்த அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளும் அது போக அரசு மருத்துவர்களும் ஓடி போய் நீங்க பண்ண தப்புக்கு அங்க விழுந்து விழுந்து வேலை பார்த்திருக்காங்க. ஆனா இவரு போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்குவாராமா? முப்பது நாள் கழிச்சு சாவகாசமா வந்து ஏங்க அவசர அவசரமா இதெல்லாம் பண்ணுனீங்க? உங்களுக்கு தான் என்னை பத்தி தெரியும்ல, நான் மீட்டிங்க்கே வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரேன், அது ரெண்டு இடத்துலதான் பேசுறேன். எட்டே முக்காலுக்கு வரேன்னு சொன்ன இடத்துக்கே சாவகாசமா பன்னெண்டு மணிக்கு தான் வரேன். பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்ன இடத்துக்கு ஏழரை மணிக்கு தான் வரேன். நான் எவ்வளவு சாவகாசமா பொறுமையா பண்றேன், நீங்க ஏன் சார் எல்லாத்தையும் அவசர அவசரமா பண்றீங்க? உங்களோட அரவசத்தால பாருங்க, இன்னைக்கு நான் தேவையில்லாம பேச வேண்டியதா இருக்கு. ஏங்க விஜய், உங்களுக்கு முதல்ல எது அவசரம் எது அவசியம்னே தெரியாதுல்ல? ஆம்புலன்ஸ் அவசரமா போகணும், அத போக விடாம நிறுத்துவீங்க. பத்தாயிரம் பேர் தண்ணி கேட்டா ஒத்த பாட்டில தூக்கி போட்டு விளையாடுவீங்க. ஏஹே என்னடா இது, ஆம்புலன்ஸ்ல நம்ம கட்சி கொடி பறக்குது, நம் கட்சி கொடி பறக்குதடா அப்படின்னு ஆடுவீங்க. நண்பா நண்பீஸ், யாரோ ஒரு குழந்தை மிஸ்ஸிங் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கோ. எதுக்காக எல்லாரும் இவ்வளவு கூட்டமா நெரிசல் பண்ணி நின்னுட்டு இருக்கீங்க? நான் பாருங்க எவ்வளவு ஃப்ரீயா நின்னுட்டு இருக்கேன். என்ன மாதிரி ஃப்ரீயா நில்லுங்க. அவசர அவசரமாக, அதுவும் அவதூறு வேற. ஆஹ் ஏங்க முதலமைச்சருக்கு நிறைய வேலை இருக்குதுங்க. உங்களை மாதிரி வெட்டியா இருந்தா கூட வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வீடியோ பேசிட்டு போலாம். ஆஹ் ஓகே, அரசியலுக்கு எப்ப வரீங்க? அது கேட்க மறந்துட்டேன். அதாவது சீரியஸான அரசியலுக்கு எப்ப வர போறீங்க? சனிக்கிழமை சனிக்கிழமை சனிய சக்கடை மாதிரி வந்துட்டு போறதை நிறுத்திட்டு உண்மையான அரசியலுக்கு எப்ப வர போறீங்க? அதுக்காவது கொஞ்சம் அவசர அவசரமா வர ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா ஆறு அமர புன்னகையோட வீட்லயே இருந்து எங்க புன்னகை சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, உங்க தற்கொலைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.